வணக்கம் வணக்கம் வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. தயவு செய்து நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட நான் வேற எதையும் கேட்கல. நிலம், நீர், மண், மனை இப்படி நான் சொல்லிக்கிட்டு வர கதையில வந்து நிறைய பேர் என்னை வந்து வாழ்த்துறீங்க. வாழ்த்துற நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதை பார்த்துட்டு வேற ஒருத்தவங்க வாழ்த்துவாங்க. இப்போ ராவுத்தர் பிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ச்சியாக படம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா படங்களுக்கும் அப்படியே ஓடி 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 வேலை செய்கிறேன். அதாவது கேப்டன் பிரபாகரன், தாய்மொழி, சக்கரதேவன், மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும், பரதன், ராஜதுரை, இந்த மாதிரி படங்கள்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் தான் சீப்பு, கையில் நல்ல வருமானம், எல்லாருமே பாராட்டுறாங்க. ஆனால் டென்ஷனாகவே திரிவேன். என்னை வந்து விஜயனை வந்து அன்பாக பேசினார். என்னால் அதை சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னோடய பாடல்லாம் பாடி காட்டுறேன். பாடல் ரொம்ப கைத்தட்டினார். வெங்கடேஷ் அண்ணாவோட கூட இருந்தார், இன்னமும் இருக்கார், என்னோட நண்பர் தான். இப்ரான் வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு இது மாதிரி நான் பாடல்லாம் வச்சுக்கிறேன்ட்டு அவர் வீட்டில் உட்காந்து பாடி காட்டினேன். அவரும் நல்லா இருக்கிறாரு. இப்படியே என்னோடய காலம் வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. அப்போ ராஜதுரை படம் ஷூட் பண்ண போகிறாங்க. அந்த படத்துக்கு எப்படியாவது நம்ம பாட்டு எழுதணுன்ட்டு நம்ம சித்ரா சுவாமிநாதன் அப்படின்ட்டு ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருந்தார். அவர் எல்லாருக்கும் தெரியும். அவரு வந்து என்னோட திருமணத்துக்கே அவர் தான் வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு. அந்த நண்பர் என்ன பண்ணார், என்னை நேராக தேவசார்ட்ட அழைச்சிட்டு போய் தேவாசார்கிட்ட பாட்டு ஒரு 10 பாடலை பாடி காட்டுக்கேன். 10 பாடலை பாடி காட்டி அவர் தேவாசார் ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீ வந்து கம்போசிங் வந்துரு, எங்கள் இப்ராஹிமிட்ட சொல்லிவிடு, விஜயனிட்ட சொல்லிவிடு, நான் உன்னை வந்து பாடல் எழுத சொல்கிறேன் அப்படின்ட்டார். இப்போ இதை விட சந்தோஷம் என்ன இருக்குது உங்களுக்கு? சரின்னு சொல்லிட்டு நேராக வந்து இப்ராஹிம்கிட்ட சொன்னேன். இப்ராஹிம்னு சொல்லிட்டு விஜயன்கிட்ட போய் சொன்னேன். விஜயன் சொன்னார், என்னதான் இருந்தாலும் டேரக்டர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா, டேரக்டர் போய் சந்திச்சுட்டா அப்படின்னாரு. அப்போ டைரக்டர் சந்திக்க போகிறேன். அது எஸ்சிஎஸ்சி சந்திரசேகரன் சந்திக்க போனால் நைட்டு. ஏன்னா விஜயனை பார்த்துட்டு தான் அப்புறம் அங்கே போகிறேன். போய் என்னன்னா அப்போ வந்து விஜய், நம்ம விஜய் தான் வந்து சின்ன பையனாக இருந்தார். அவர் தான் வந்து கதவை திறந்தார். அவர் தான் அழைச்சிட்டு போனார். உள்ள மாடி மேலே போனேன். டேரக்டர் பார்த்தாரு, என்ன எந்த நேரத்தில் வந்திருக்க, என்னையா நீ அப்படி கேட்டார். இல்லை சார், விஜயண்ணா உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நாளைக்கு ஷூட்டிங்கு, நாளைக்கு கம்போசிங் இருக்குது, நீங்கள் வருவீங்க, என்னை வந்து பாடல் எழுத கூப்பிட்டாங்க சொல்லியிருக்காங்கன்னு. எந்த பாடல் யார் சார்? உபால்டு சார் ஆஃபீஸில் உங்கள்கிட்ட பாடி காட்டினால சார் ஒரு 4-5 பாட்டு, அதில் வந்து ஒரு பாடல் பாட்டார் சார், உச்சி நீலா காயுதடி ஒரு பாட்டு அப்படி. ஓ, அதுக்கு இந்த கதைக்கு சம்மந்தம் வராதியா? அப்படின்னா அந்த ஃபேத்தா சாங் ஒன்று இருக்கு சார், மாமா வாங்கி வந்த முல்ல வாடுதடி கூட மேலே அப்படிங்கிற பாட்டு, அதுவும் சரிப்பட்டு வராதியா அப்படின்னு.
அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு சொன்னேன். வளர்ப்பிறைய பார்த்து ரசிச்சே அது பாதியில் தேஞ்சி போச்சு, பூத்த மலரை பார்த்து ரசிச்சேன் அது தானே உதிர்ந்து போச்சு, ஒரு தாளாட்டு நான் படிச்சே என் ராகம் மாறி போச்சு. இந்த பாட்டை பாடி காட்டினா அவரே சூப்பராக இருக்கார், அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பேத்தா சாங்கு இது நல்லாயிருக்கும், இந்த பாட்டை வந்து நீ காலையில் வா அப்படின்ட்டாரு. காலைல எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு போயிட்டு நல்லா குளிச்சு கிழிச்சு சேவிங்லாம் பண்ணிட்டு சைக்கிளை எடுத்துக்கிட்டு நேராக பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வந்தேன். அப்போ வந்து தேவா சாரோட அசிஸ்டண்ட்டு கோபால்னு பேர். எங்கள் கம்பெனிக்கு வந்தான்னா ஃபுல்லாக சாப்பாடு கொடுப்பேன், அவருக்கு வந்து பூஸ்ட்டு கொடுப்பேன், ஹார்லிக்ஸ் கொடுப்பேன், ஜூஸு கொடுப்பேன். அதையெல்லாம் மறந்துட்டு நான் கம்போசிங் ரூமுக்கு உள்ளே விட முடியாதுட்டார். நான் இல்லைண்ணே, நான் ராத்திரியே எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, நான் பாடெல்லாம் பாடியிருக்கேன், உங்களுக்கே தெரியுண்ணே, ஒரு பாட்டு எழுதுறதுக்கு நான் வாய்ப்பு கேட்டு வந்திருக்கேனே அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சொன்னாங்க. அவர் உள்ளே விடவே இல்லைங்க. என்ன கன்றாவையோ ஏது கன்றாவையோ, ஒருவேளை அந்த கோபால் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் ராஜதுரை படத்துல நானும் ஒரு பாடலாசிரியர், எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்துல நான் பாடல் எழுதுனா எப்படி இருக்கும், இன்னைக்கு எந்த அளவுக்கு நான் வளர்ந்துருப்பேன். அந்த ஆசைகள் எல்லாம் நிராசையாக்குனது ஒரு உதவியாளர், அது தேவா சாரோட உதவியாளர் கோபால்னு பேரு. அவர் அதுக்கு பிறகு பார்த்தேன் ரோட்டில் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும்லாம் என்கிட்ட கையேந்தினார். இப்படிதாங்க பல நேரங்களில் பல சந்தர்ப்பத்தில் நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் ஏதாவது ஒரு சனியன், ஏதாவது ஒரு சைத்தான் வந்து நம்மளை வந்து உதாசீனப்படுத்தும். அதன் பிறகு அந்த கம்போசிங்கினால போக முடியல. டைரக்டர் கம்போசிங் முடிச்சுட்டு வந்தார். என்ன உன்னை வருஷம் ஏன் வரலன்னாரு. சார் இந்த மாதிரி சார், இந்த கோபாலுங்கிறவர் உள்ள உள்ள போயா, நீ அந்த ராத்திரியில் வந்து கதவு தட்டி அந்த ராத்திரியில் வந்து பாட்டை காட்டி ஓகே பண்ணிட்டு போன்னு நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதானே. எவ்வளோ சொல்லி பார்த்தா சார், காலைல கூட விழுந்தேன் சார், அவர் கோபால் என்னை உள்ள விடலை சார். இதுதான் எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் வந்து என்ன வந்து சத்தம் போட்டு, அதுக்கப்புறம் ஒரு 500 பேர் கூட்டம், ஃபைட்டர்ஸு ஃபுல்லாக night and day night and day night and day work அப்படியே ஓடிக்கிட்டு இருந்தேன் ஓடிக்கிட்டு இருந்தேன் ஓடிக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்தது. இந்த பஞ்சாயத்தை இப்ராஹிம் அண்ணன், விஜய் அண்ணன், எஸ்.ஏ. சுப்பையா அண்ணன், பெருமாள் அண்ணன், டைரக்டரு எஸ்.ஏ. சந்திரசேகர் சாரு, இன்னும் ராக்கி ராஜேஷ், இவருங்களெல்லாம் சேர்ந்து என்னோட சொந்த பிரச்சனையை பஞ்சாயத்தா பேசினாங்க. அந்த பஞ்சாயத்துக்கு காரணம் மண், நிலம், நீர். அந்த காலகட்டத்தில் என் வாழ்க்கை திசை மாறி போச்சு, புரியாத புதிராச்சு. அந்த பஞ்சாயத்து என்னன்னு உங்களுக்கு சொல்லுவேன், ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த படங்கள்லாம் வேலை செய்யும்போது எனக்கு நல்ல சம்பளம், நல்லா வருமானம் வந்தது. அப்போ வந்து என்னோட நண்பர் தூத்துக்குடி சிவத்தமிழவன் அவர்கள், நம்ம கவிஞர் ஷேக் முகமது அவங்களோட பத்திரிகை தமிழ் குடிமகன் ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிகைக்கு சினிமா துணுக்கு வேணும்ன்ட்டு நான் துணுக்கெல்லாம் எழுதி கொடுத்துருந்தேன். அங்கே வந்து நம்ம அன்னை மகால்ன்ட்டு ஒரு மகால் இருக்குது நம்ம சினிமா நகரில். அங்கே வந்து தூத்துக்குடி சிவத்தமிழவன் அவர்கள் அழைச்சிட்டு வந்து கவிஞர் ஷேக் முகமட்ட, தலைவர் ஷேக் முகமட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அப்படியே எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன சொன்னார், கோயம்பேட்டில் ஒரு இடம்லாம் விற்கிற அப்துல்லா, உனக்கு வந்து ஒரு இடத்த அட்வான்ஸ் கொடுத்து நீ வாங்கிக்க அப்படின்னாரு. நான் என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லைன்னு, கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னாரு. அப்போ தான் நானும் நண்பர் துரைராஜ் அவர்களும் இந்த கோயம்பேடு இடத்துக்கு பணம் திரட்டிக்கிட்டு இருக்கோம். முதல் பணமாக ஒரு 6000 ரூபா பணம் கொடுத்துட்டேன். திரும்ப பத்தலை அப்படின்னாங்க. அக்ரிமெண்ட் போடணுங்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் பணம் கேட்டாங்க. அதுக்கு வந்து நேராக சைக்கிள் எடுத்துகிட்டு நம்ம விஜயண்ணா வீட்டுக்கு போனேன். விஜயண்ணா வீட்டு வாசலில் தம்பிங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதான் சண்முக பாண்டியன், பிரபாராஜ் எல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. விளையாடிக்கிட்டு இருக்கும்போது நான் போனேன், என் மேலே பால் அடிச்சு விட்டாங்க. பால் அடிச்சு நான் கத்துனேன். கத்துனோடனே விஜயண்ணன் வெளில வந்துட்டார். அப்போ என்னோட நண்பர் சங்கர்ன்ட்டு இப்போ செட் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் அங்கே வந்து செக்யூரிட்டியாக இருந்தார். அப்புறம் செல்லையா நான் ஒருத்தர் செக்யூரிட்டியாக இருந்தார். இவங்களாம் என்ன பார்த்தோன்னே டக்குன்னு உள்ளே போனேன். உள்ளே போனேன், என்னடா அப்படின்னாரு. ஒரு இடம் ஒன்று வாங்குறேன்னு கோயம்பேட்டில். எங்கடா வாங்குற அப்படின்னு சந்தோஷப்பட்டார். இது மறுண ஒரு 13க்கு 30 இடம் நான் வாங்குறேன்னு அப்படின்னு. சந்தோஷம் தான், அதுக்கு என்னடா நீ சங்கடப்பட்டு சொல்கிற, என்னடா செய்யணும்னாரு. ஏன்னா கொஞ்சம் பணம் குறையுதுண்ணே, ஒரு 6-7 ரூபா பற்றிட்டேன், இன்னும் மீதி குறையுதுண்ணே, ரவுண்டாக கேட்குறாங்கண்ணே, அப்புறமா அக்ரிமெண்ட் போடலாம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு. அப்படியே உள்ளே போனாருங்க. சட்டை பாக்கெட்டை அப்படியே எடுத்து வந்தார். எனக்கு தெரிஞ்சு சட்டை பாக்கெட்டை அப்படியே எடுத்து வந்தார். சட்டையில் இருக்க காசை அப்படியே அள்ளி கொடுத்தார். யாரு? விஜயகாந்த் அவர்கள். இப்படி தாங்க இந்த கோயம்பேடு இடத்த வாங்கினேன். அதன் பிறகு மிகப்பெரிய விபத்து. இந்த விபத்தெல்லாம் திரும்ப சொல்கிறேன். அதான் சொன்னேன் இல்லைங்களா, பணம் சேர சேர, பதவி வர வர என்னோட தடுமாட்டம், கெட்ட வழிகள், தீய நடத்தைகள் எல்லாமே என்னை கூடவே வந்துச்சு. பல வாய்ப்புகள் எனக்கு தடுக்கப்பட்டது. இதையெல்லாம் சொல்றதுக்காக தான் GMB Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.